Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உண்மையான காதல்னா இந்த 8 அறிகுறிகள் இருக்கணும் பாஸ். சிலருக்கு வாழ்க்கை புயல் போல போய்க் கொண்டிருக்கும், சிலருக்கு அலையே இல்லாத கடல் போல அமைதியாக இருக்கும். ஆனால் இந்த இரண்டையும் புரட்டி போடும் சுனாமி போலதான் காதலும்.
Tamil TV.
Tsunami போல வந்தாலும் கூட தாலாட்டுவதில் தென்றலாக உணர வைக்கும் ஸ்பெஷல் உணர்வுதான் இந்த காதல். ஆனால் பலருக்கு காதல் போக போக நோய் போல மாறிவிடும். அதை தீர்க்க எந்த மருந்தையும் இன்று வரை யாருமே கண்டுபிடிக்காதது இன்னொரு துயரம். தற்போது காதல் செய்து சந்தோஷமாக இருப்பவர்களை விட காதல் தோல்வியில் கஷ்டப்படுபவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம். இதற்கு காதலிக்கும் நபர் நம்மை உண்மையாக காதலிக்கிறாரா என்று தெரியாமல் கண்மூடித்தனமாக காதலில் விழுவது, காதலித்த பின்னர் அதை மறக்க முடியாமல் தவிப்பது ஆகியவற்றை முக்கிய காரணமாக சொல்லலாம். பலருக்கு காதல் ஒரு தவம் போல, பலருக்கு அதுதான் வாழ்க்கையே. ஆனால் இன்னும் பலருக்கு பொழுதுபோக்கு போல. விளையாடுவது யாராக இருந்தாலும் வினையை அறுப்பது அந்த பாவப்பட்ட மனங்கள்தான்.
tamiltv.com.
மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு போல மனம் விட்டு மனம் பாயும் காதல் பலரை படுகாயப்படுத்தியுள்ளது. மனதை கட்டி போடும் லாவகம் தெரியாததால் வரும் வினை இது. மனதை தெளிவாகவும் கட்டுப்பாட்டுடனும் வைத்துக் கொண்டு பின் காதல் செய்து வந்தால் நிச்சயம் அந்த காதல் தோல்வியடையாது. அதைவிட முக்கியமானது எடுத்த முடிவில் உறுதி. நீதான் என் இறுதி என்று எவன் அல்லது எவள் கூறுகிறாரோ அந்த காதல் நிச்சயம் ஜெயிக்கும். நீங்கள் யாரையேனும் காதலிக்கிறீர்களா? உங்கள் காதலன் அல்லது காதலி உங்களை உண்மையாக காதலிக்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் முதல்ல உங்க துணையிடம் இந்த அறிகுறிகள் இருக்கான்னு பாருங்க. அப்புறம் காதலை தொடங்குங்க. தியாகம். உண்மையான காதலின் முதல் அறிகுறி நம்மை உயிருக்கு உயிராக காதலித்த காதலன் அல்லது காதலியின் சந்தோஷத்திற்காக எதையும் தியாகம் செய்வது. அத்துடன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காமல் இருப்பார்கள். பல முயற்சிகளை எடுப்பது. காதலை வெளிப்படுத்த பல்வேறு முயற்சிகளை எடுப்பது. அதாவது நீங்கள் காதலில் விழுந்த பின்னரும் உங்கள் காதலன் அல்லது காதலி உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முயல்வதோடு ஒவ்வொரு நாளும் உங்களை அவரது ஸ்பெஷலாக உணர வைத்தால் அதுவும் உண்மை காதலை.
கஷ்டப்படுத்த கூட நினைக்க மாட்டார்கள். உண்மையிலேயே காதல் இருந்தால் உங்கள் காதலன் அல்லது காதலியால் நீங்கள் கஷ்டப்படுவதை நினைத்து கூட பார்க்க முடியாது. அதற்காக நீங்கள் எவ்வளவுதான் அவர்களை கஷ்டப்படுத்தினாலும் அவர்கள் பதிலுக்கு உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள்.
tamiltv.com.
சொல்வதை கேட்கிறீர்களா? உங்கள் காதலன் அல்லது காதலி உங்களுக்கு சத்தியம் ஏதேனும் செய்து கொடுத்து எந்த ஒரு காலத்திலும் அதை மீறாமல் இருந்தால் அவர்கள் உங்கள் மீது உயிரையே வைத்துள்ளார்கள் என்று அர்த்தமாகும். கஷ்ட காலத்தில் தோள் கொடுப்பார்கள். உண்மையான காதலுக்கான அறிகுறிகளில் ஒன்று, கஷ்ட காலத்தில் உங்களை விட்டு நீங்காமல் தோள் கொடுத்து ஆறுதல் அளிப்பதோடு அந்த கஷ்டத்திலிருந்து உங்களை மீட்க முயற்சிப்பார்கள். நீங்கள் பெருமைப்படுகிறீர்களா? உண்மையான காதலில் ஒன்று, நீங்கள் பெருமைப்படும்படி நடப்பார்கள். அதாவது அவர்களை நீங்கள் காதலித்ததற்கு நீங்கள் பெருமைப்படுவீர்கள். அந்த அளவில் அவர்கள் உங்களிடம் மரியாதையாகவும் உங்கள் மனதை புரிந்து நடந்து கொள்வார்கள். உங்களுக்காக கஷ்டப்பட விரும்புகிறார்களா? உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள நிறைய கஷ்டத்தை தாங்கிக் கொள்வார்கள். இந்த மாதிரியான செயலை தற்போதைய காதலர்களிடம் காண்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் காதலன் அல்லது காதலி இந்த செயலை புரிந்தால் அவர்களை வாழ்க்கையில் இழந்து விடாதீர்கள்.
tamiltv.com.
எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். உங்கள் துணை உங்களுக்கு பலவற்றை செய்தும் உங்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் காதலை மட்டுமே மனதில் கொண்டு பழகி வந்தால் அந்த காதலை மிஸ் பண்ணாதீங்க. ஏனெனில் இன்றைய காலத்தில் பலர் எதிர்பார்ப்புகளுடனேயே பழகுகிறார்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுபவர்கள் மிகவும் குறைவு.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
உண்மையான காதல்னா இந்த 8 அறிகுறிகள் இருக்கணும் பாஸ்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.